சொல்லிடுறியா?
நீங்க நீங்க சொல்லுங்க.
வார்த்தை சொல்றதுன்னு சொல்லுங்க.
வேணாம், நீங்க சொல்லுங்க.
வணக்கம். ஆரம்பிக்கலாமா? ஓகே. புதுவையில் விஷவாயு, அதாவது வாய்க்கால், அந்த டிரைனேஜ் வாய்க்கால், கழிவுநீர் வாய்க்கால் மூலமாக ஏற்பட்டிருக்கின்ற விஷவாயு கசிவின் காரணமாக ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியிலே மூன்று நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மறுபடியும் மறுபடியும் அந்த விஷவாயு தாக்குதல் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல்வேறு பகுதியிலே கூட அந்த விஷவாயு தாக்குதல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக சாரம் பகுதியிலே கூட இன்றைய தினம் இரண்டு பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இதற்கு முக்கியமான காரணம் என்பதை என்ன என்பதை அரசாங்கம் தெல்ல தெளிவாக தொலைக்காட்சியின் மூலமாகவும் பத்திரிகையின் வாயில் மூலமாகவும் தெளிவாக மக்களுக்கு விளக்கத்தை தர வேண்டும். தனித்தனியாக பேசி மக்களை குழப்புவதை விட இந்த இந்த தாக்குதல், அந்த விஷவாயு தாக்குதல் புதுவை மாநிலத்திலே இருக்கக்கூடிய அந்த பாதாள சாக்கடை திட்டங்கள் எங்கு இருக்கின்றதோ எல்லா இடங்களிலேயும் அது ஒரு பய உணர்வு இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த ரெட்டியார்பாளையம் பகுதியிலே அதிகமாக இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். மற்ற பகுதியிலேயும் அந்த தாக்குதல் அதிகமாக இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லை, அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அதை வந்து கான்ட்ராக்ட்ல விட்டுட்டு அது சரியா வேலை செய்யாமையே வேலை செய்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லணும். இது வந்து அந்த பொதுப்பணித்துறை சரியான முறையிலே பணியாற்றவில்லை என்பதுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். இப்போ வந்து குறிப்பா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ கல்லூரி, அந்த கல்லூரியினுடைய முழுமையான அதிகாரத்தை படைத்தவர் யார் என்று சொன்னால் முதலமைச்சர் அவர்கள். ஆனா அங்கிருந்து அந்த கழிவு நீர் முழுமையாக சுத்தம் படுத்தப்படாமல் இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்டிலே கொண்டு வந்து சேர்க்கப்படுகின்றது.
அதன் காரணமாக முழுமையான அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது கிரு அந்த கிருமிகள், அதாவது அந்த சுத்தம் படுத்தக்கூடிய நேரத்தில் இயற்கையாக உண்டாக்கக்கூடிய கிருமிகள், நல்ல கிருமிகள் என்று சொல்ல வேண்டும், அதை எல்லாம் அங்கு அழிக்கப்படுகின்றன. மருத்துவ கழிப்பின் மூலமாக அது அழிந்து விடுகின்றன என்று சொல்ல வேண்டும். அதனால பாத்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்டினுடைய ஃபங்க்ஷனே சுத்தமா நடக்கல, செயல்பாடே ஜீரோன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, முதலமைச்சர் வந்து சரியா அந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய கழிவை அந்த இடத்திற்கு அனுப்புவதில் ஒரு பாரபட்சம் காட்டுகின்றார் என்பதுதான் நம்ம சொல்லணும். மக்களுடைய சுகாதாரத்தை காக்க வேண்டிய சுகாதாரத்துறை, அதுவும் குறிப்பாக மருத்துவ கல்லூரி, குறிப்பாக மருத்துவ கல்லூரியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர், மருத்துவ அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் இதற்கு முழுமையான பொறுப்பு ஏற்க வேண்டும். அந்த பொறுப்பினை ஏற்று முதலாக குறிப்பாக அந்த மருத்துவக் கல்லூரியுடைய கழிவுகளை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த இடத்துல வர்றதே முதல்ல நிறுத்தணும். நிறுத்தி அதற்கு உண்டான மாற்று ஏற்பாடுகளை அந்த நிர்வாகமே செய்ய வேண்டும். அவங்க ட்ரீட்மெண்ட்டே பண்ணாம ட்ரீட்மெண்ட் பண்ண போறோம் பண்ண போறோம் மூணு வருஷமா நாலு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுவரையும் அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் முதலமைச்சரைத்தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒண்ணு அவருடைய தொகுதி, ஒண்ணு அந்த மருத்துவக் கல்லூரி அவருடைய செல்லப்பிள்ளை, அந்த மருத்துவக் கல்லூரி அவருடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடியது, நேரடியாக பார்க்கக்கூடியது. இவற்றையெல்லாம் பார்த்தால் முதலமைச்சருடைய கவனக்குறைவு என்று சொல்ல மாட்டேன், இது கண்டிப்பாக அலட்சியம் என்று சொல்ல வேண்டும். அந்த அலட்சியத்தின் காரணமாக இன்று மூன்று பேர் உயிரை இழந்திருக்கின்றார்கள் என்பது புதுவை வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை என்று சொல்ல வேண்டும். இதற்கு முதலமைச்சர் உடனடியாக பொறுப்பேற்று நல்ல பதிலை மக்களுக்கு தெளிவாக தர வேண்டும். ஒன்று, அந்த மருத்துவக் கல்லூரியுடைய கழிவுகளை எப்படி வெளியேற்றுவது, இரண்டாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக சுத்தப்படுத்துவது எப்படி என்பதை தெளிவாக சொல்வது, மூன்றாவது அங்கு இருக்கக்கூடிய பகுதியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் தருவது, மறுசீரமைப்பு செய்வது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த டிரைனேஜ், அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ல இருந்து தண்ணி வெளியில வந்து ஊத்துது, வெளியில வந்து ரோட்லயே வருது. ஆனா அந்த அரசாங்கம் அதுக்காக ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா எதுவுமே எடுக்கல. அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கதறாங்க. அந்த கதறல் இவங்க காதுல உழுதான்னா கேட்க இவங்க காதுல உழவே இல்லை. ஆனா அவங்க தொகுதியில நடந்தா மட்டும் முழுமையா அதுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தொகுதியில இல்லை, இது வேற தொகுதியில இருக்குது, வேற பகுதியில இருக்குது, வேற மக்கள் வாழ்கின்றார்கள், அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாழவில்லை. இதுதான் அதுக்கு முழுமையான காரணம். பழிவாங்குகின்ற நடவடிக்கை சமுதாய அடிப்படையிலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பழிவாங்குகின்ற நடவடிக்கையாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன்.
உடனடியாக இந்த அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது வந்து ஒரு மெயினான ஒரு பகுதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, நாளைய திட்டம் என்ன, நாளைக்கு என்ன செய்ய போறீங்க, அது தெளிவா சொல்லுங்க மக்கள்கிட்ட. தொலைக்காட்சியில வாங்க, மக்கள்கிட்ட விளக்கம் கொடுங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் தயங்கி ஓடுறீங்க? தயங்கி ஓட வேண்டிய காரணம் என்ன? மக்களை பத்தி கவலையே படல. போதைப் பொருள்ல பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியை பத்தி பார்க்கும்பொழுது அன்றைய தினம் வாயை மூடின்னு இருந்தாங்க. அன்றைய தினம் ஆளுநராக இருந்தவர்கள் அதெல்லாம் நடக்கலன்னு சொன்னாங்க. ஆனா இன்றைய தினம் அதே மற்ற மறு ஆளுநர் வந்ததற்கு பிறகு அங்கு போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கின்றது, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், நான் எடுப்பேன் என்று சொல்லக்கூடிய வாக்குறுதியை தந்திருக்கின்றார்கள். அந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்களுடைய அலட்சியம்தான் புதுச்சேரி மக்களுடைய பாதிப்பிற்கு முழுமையான காரணம் என்பதுதான். அன்றைய தினம் அவன் அந்த மக்களை போய் பார்க்கவே இல்லை, அந்த குழந்தையை போய் பார்க்கவே இல்லை, யாருமே பார்க்கல. அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான் முதலமைச்சர் போய் பார்க்கணும்னு உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா அமைச்சரவையோ அமைச்சர்களோ முதலமைச்சரோ யாருமே போய் பார்க்கல. அதே நிலைதான் இன்றைய தினம் அந்த ரெட்டியார் பாளையத்திலே புதுநகரில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையிலே அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அந்த பகுதி மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து எல்லா பகுதியிலும் இருக்கு. அந்த பாதாள சாக்கடை திட்டமே முழுமையாக ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய திட்டமாக இன்றைய தினம் நான் பார்க்கின்றேன். அது காரணம் என்ன? எல்லாத்தையும் கான்ட்ராக்ட்ல விட்டாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்டா கான்ட்ராக்ட், அந்த கிளீனிங்கா கான்ட்ராக்ட், கனெக்ஷனா கான்ட்ராக்ட், அந்த கிளீ அதுல வந்து இந்த அடப்பை நீக்கிறதா அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட். ஆனா இந்த கான்ட்ராக்ட்லாம் வேலை செய்யறாங்களான்னு பார்த்தா யாருமே வேலை செய்யல. வேலை செய்த மாதிரி கணக்கு காட்டிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய காரணம் தான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய நிலைப்பாடுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் பொதுப்பணி துறையினுடைய அமைச்சர். அவர் செயல்படுறாருன்னா செயல்பட்ட மாதிரியே தெரியல. அவர் செயல்பட்டு இருந்தா இந்த மாதிரி நடக்காது. ஏன்னா அங்க கேட்கும்போது அந்த திட்டங்கள்லாம் நாங்க அனுப்பிச்சிட்டோம், இதுவரையும் எங்களுக்கு சாங்ஷன் வரல, இதுவரையும் சாங்ஷன் வரலன்னு யார் சொல்றது? பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகள் சொல்றாங்க. எவ்வளவு நாளா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இந்த நிலைப்பாடு தான். எதுக்குமே அவங்க வந்து அனுமதி தருவதில்லை. அனுமதி தராம அதை தடுத்து நிறுத்தி கொண்டு அந்த வேலையெல்லாம் பார்க்கறாங்க. இதெல்லாம் ஒரு வேதனை தரக்கூடிய நிலைப்பாடு தான். இதை முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக பொதுமக்களுக்கு தன்னுடைய அறிக்கையை தர வேண்டும். அதே நேரத்தில் தொலைக்காட்சியிலே தோன்றி அதற்கு உண்டான முழுமையான விளக்கத்தை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டம், அங்க பாத்தீங்கன்னா ரா பகலா போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி மறுநாள் சாவு எடுக்கும் போது போராட்டம், அதுக்கப்புறமும் போராட்டம், இன்றைய தினமும் போராட்டம். அந்த போராட்டத்திலேயே அங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நிலையில இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பிளான்ட் பிளான்ட் எடுக்கணும் சார், பிளான்ட் எடுக்கணும்.
அங்க இருக்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட், அதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு, அந்த பகுதியில இருந்து மாற்றணும் இருந்தா அந்த மக்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடும்போதே எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். இங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
காங்கிரஸ் ஆட்சியில தானே சார் போட்டோம்.
இல்லை இல்லை சார், ஏற்கனவே இருக்கு சார். இது இருபது வருஷமா போட்டது சார், செயல்படாமல் இருந்தது எல்லாமே.
காங்கிரஸ் ஆட்சியில தான்.
இப்போ போன காங்கிரஸ் ஆட்சியில் தான் செயல்பட்டது.
ஆமா, அப்பயும் எதிர்ப்பு இருந்திருக்கு. எதிர்ப்பை மீறி நீங்க.
இல்லை சார், நீங்கள் மஷின் எல்லாத்தையும் கட்டிட்டீங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க, ஃபைனலைஸ் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் செயல்படாமல் இருந்தது. அதுக்கப்புறம் தான் செயல்பட தான் வச்சோம்.
அதாவது யாருடைய ஆட்சியாக இருந்தாலும் அந்த மக்க மக்களுக்கு குறைகள் வருகின்றன, மக்களுக்கு பயத்தை உருவாக்குன்றதுன்னு சொன்னால் அதை மாற்ற வேண்டும்.
இப்போ வந்து பிரச்சனை அது இல்லை
இல்ல அவங்க செய்தாங்க, இதே தான் சொல்லியிருந்தாங்க போதைப் பொருள்ல, நாங்க செய்யல, காங்கிரஸ்கார் செய்தாங்க அப்படின்னாங்க.
பாதி
அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா யாருமே அரெஸ்ட் பண்ணலையே, இதுவரையும் கைது செய்யலையே.
சார், இது பிளான்ட் ஓடலைன்றது தான் பிரச்சனை.
நீங்க வந்து இப்ப இந்த கான்ட்ராக்டர் வந்து நாம கொடுக்குறோம், அது சரியா வேலை செய்தா வேலை செய்யலையான்னு யார் பார்க்கணும்? அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள். அவங்க சொல்றது, நான் என்ன சொல்றேன், காங்கிரசுடைய அமைச்சர்களோ மந்திரிகளோ யாருமே போய் டெண்டர் விடுறதில்ல. அதிகாரிங்க விடுறாங்க, அந்த டெண்டருக்கு நாம கையெழுத்து போடுறோம், அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா அது சரியா நடக்குதா நடக்கலையான்னு பார்க்க வேண்டியது யாரு? அதிகாரிகள் தான். அது செய்யா சரியா செய்யாத அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது வந்து அந்த இடத்துல இருந்து மாத்தணும். அந்த மக்கள் வந்து என்ன விரும்புறாங்க, அந்த பகுதியில இருந்து அதை மாற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய வாக்குறுதியை கேட்கிறாங்க. அந்த வாக்குறுதியை கொடுங்க. இல்ல அந்த ட்ரீட்மெண்ட்டை வேற எப்படி மாத்த முடியுன்றதை மாத்துங்க. கெப்பாசிட்டி குறைவா இருக்கு. அதாவது மெயினா என்ன தெரியுங்களா, இதனுடைய இது அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்டினுடைய கெப்பாசிட்டி குறைவாக இருக்கும். ஆனா அதுல இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு உண்டான கழிவுகள் அதிகமாக இருக்கும். இதுதான் அதுக்கு முக்கியமான காரணம். கெப்பாசிட்டி பத்தலையா, இன்னும் கொஞ்சம் ஏத்த முடியுமான்னு பாருங்க. இல்ல இன்னொரு இடத்துல வேற ஒரு பிளான்ட் போட முடியுமான்னு பாருங்க. அந்த கழிவு நீரை வெளியேற்ற முடியுமான்னு பாருங்க.
அது இல்லை
இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய கழிவு மூணு வருஷமா இருக்குது. அந்த அதுதான் மெயின் குற்றமே. அது என்ன சொல்றாங்க, அந்த கெமிக்கல்லாம் வந்து விழும்போது அங்க இருக்கக்கூடிய பாக்டீரியா சாகடிக்கப்படுகின்றது. அந்த கன்வர்ஷன் பண்ணக்கூடிய அந்த கெடுதலை உருவாக்கக்கூடியவற்றையெல்லாம் மாற்றுவதற்கு உண்டான பாக்டீரியா அதுல தானாகவே உருவாகும். இந்த கெமிக்கல் உள்ள விழுந்த உடனே அந்த மாற்றங்கள் நிகழாமல் தடுக்கப்படுகின்றன.
நிகழாமல் இருக்கக்கூடிய காரணத்தினாலே விஷவாயு தாக்குதல் அதிகமாக இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன? மெடிக்கல் காலேஜ் தான். மெடிக்கல் காலேஜ் ஏன் இது மாதிரி பண்றாங்க? எது மக்களுக்கு சுகாதாரத்தை தரக்கூடிய ஒரு நிர்வாகம், அதே நிர்வாகம் மக்களுக்கு சுகாதாரத்தை கெடுப்பதற்கு, உயிரை வாங்குவதற்கு உண்டான அமைப்பாக மாறுகின்றது என்று சொன்னால் அது புதுவையில் மட்டும்தான் என்று சொல்ல வேண்டும்.
சார் ஒரே ஒரு நிமிஷம். இது வந்து மனித கழிவுகளை வந்து நீக்கிறதுக்கான பிளான்ட் தான் இது. இதுல வந்து கெமிக்கல் வந்து கொண்டு வரக்கூடாது. இவங்க வந்து மெடிக்கல் காலேஜில் இருக்கிற கெமிக்கலோட கழிவு கொண்டு வந்தனால அது வேலையே செய்ய மாட்டேங்குது. அது அப்படியே தனி இன்புட் ஆகுறது, அப்படியே வெளியில வருது. அது வந்து இந்த பிளான்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வந்து ஒன்லி ஃபார் இதுதான், ஹியூமன் இதுதான், வேஸ்ட், சாலிட் வேஸ்ட் தான் வரணும். அதுதான் ட்ரீட் பண்ணணும்
ஆனா இப்ப வந்து ட்ரீட்மெண்ட்ல உருவா கேஸ் வந்து உருவாகலைங்கிறாங்க. அது வர்றதுக்கு முன்னாடியே பாதாள சாக்கடை அந்த அதுக்குள்ளதான் உருவாயிட்டு தான் ஆய்வு பண்ணியிருக்காங்க.
சார். மூணு நாளாக கண்டினியூஸாக ஓடல, கண்டினியூஸாக ஓடல சார்.
அதாவது கழிவு வந்து அந்த தொட்டியில உழணும் இல்லையா, அந்த விழக்கூடிய வாய்ப்புகளே குறைவா இருக்கு. அந்த கழிவுகள் வந்து விழுந்தாதானே அது மாறும் இல்லையா, ட்ரீட்மெண்ட்டே நடக்கும். அதை வந்து ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு முன்னே நடக்குதுன்றது தான் ஒரு குறை, அதுதான் மெயின்.
முன்னாடி தான் அந்த கேஸ் உருவாயிருக்கு.
ரெண்டாவது வென்டிலேஷன் கொடுக்கணும். அந்தந்த எக்ஸாஸ்ட் பைப் மாதிரி வெளியில வைக்கணும். அந்த எக்ஸாஸ்ட் பைப்பு வைக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து நடைமுறையிலே சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வென் வெண்ட் பைப்பு வைக்கிறது ரொம்ப பெரிய சாதாரண வேலை. அந்த வேலையை கூட இந்த அரசாங்கம் செய்யல. இன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு, இத்தனை லட்சம் அத்தனை லட்சம், ஏதாவது கொடுத்தாரான்னு பாருங்க, இன்னும் கொடுத்தே இருக்க மாட்டார் ரூபாய் முதலமைச்சர். அனௌன்ஸ்மெண்டோட சரி, பேச்சளவிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர். அவருக்கு பணம் கொடுத்திருப்பாங்கன்னா கொடுத்தே இருக்க மாட்டாங்க. அவன் இன்னும் காலங்காலமா நடக்கணும். மக்கள் மத்தியில என்ன நினைக்கும், பணம் வாங்கிட்டான் அவனுக்கு என்ன குறை அப்படின்னு நினைப்பாங்க மக்கள். ஆனா அதை பாதிக்கப்பட்டவனுங்க அந்த பணம் சென்றடையுமா என்று சொன்னால் இதுவரை சென்றடைஞ்சிருக்காது. இது அவங்க கட்சிக்காருக்கு மட்டும்தான் அந்த பணம் போகும், மற்றவங்களுக்கு பணமே போகாது. இது ஒரு வேதனையாக இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை பத்தி சொல்லணும்னா டபுள் இன்ஜின் அரசாங்கம்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வேஸ்ட் அரசாங்கம் ஆயிப்போச்சு. எதுக்குமே லாகி இல்லாத ஒரு அரசாங்கம், எந்த செயல்பாட்டையும் செய்யாத ஒரு அரசாங்கம். அதே மாதிரி பாருங்க, நீட்டு நீட் தேர்வை வந்து மக்கள் புதுவை, அதாவது தமிழகமும் புதுவையும் அதை முழுமையாக எதிர்த்தார்கள். எதிர்க்கும் போது என்ன சொன்னாங்க, நியாயமா நடக்குது நியாயமா நடக்குதுன்னு சொன்னாங்க. கிரேஸ் மார்க் போட்டு அவங்கள பாஸ் ஆகாதவங்களாம் பாஸ் பண்றது, முதல்ல கொண்டாடுறது. இது யார் செய்யறது? நீட்டினுடைய நிர்வாகம் செய்கிறது. அப்ப வந்து அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மார்க் போடுறதுக்கு தான் நீட்டு.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே அது கேள்வியாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த நீட்டுக்கு உண்டான அவங்க என்ன சொல்றாங்க, நான் சரி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான், இன்னும் கண்டுபிடிக்காத எவ்வளவு இருக்கு, எவ்வளவு ஆழத்துல அந்த உண்மைகள் இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நாம சொன்னாலும் அவங்க ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் இந்த புதுவையில இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. இதுதான் மத்தியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் என்று சொல்ல வேண்டும். இது முழுமையாக கண்டிக்கிறது. இதுதான் புதுவையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த தேர்தல் மூலமாக இந்த அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள், தங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அப்பயாவது இவங்க புரிஞ்சு மாறுவாங்களான்னு பாக்குறாங்க. இவங்க நான் மாறவே மாட்டேன், சொன்னதான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சமுதாய அடிப்படையில பழி வாங்குறாருன்னு சொல்றீங்க முதலமைச்சர் அப்படின்னா என்ன?
அந்த புது நகர்ல யார் வாழறாங்கன்னு கேட்டு பாருங்க, தண்ணி யார் திறந்து விட்டாங்கன்னு கேட்டு பாருங்க, அந்த சமுதாயத்தினுடைய ஈக்குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். அதாவது பணக்காரர்கள் வசிப்பது, ஏழைகள் வசிப்பது, தாழ்த்தப்பட்டவர்கள் வசிப்பது, உயர்ந்தவர்கள் வசிப்பது, இப்படி பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டிலே அங்கு இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்திலே தாழ்ந்தவர்கள், வருமானத்திலே குறைந்தவர்கள், வாழ்க்கையை தள்ளுவதற்கே பாதிக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் வாழ முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்கள். இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு.
சார், உயிரிழந்தவங்களுக்கு அரசு சார்பில் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. அதே போல வந்து மூன்று நாள் இல்ல சார், அறிவிச்சிருக்காங்க.
கொடுத்தாங்களா? நீங்க பாத்தீங்களா?
அதுக்கப்புறம்
அறிவிச்சிருக்காங்க, வாங்கிட்டாங்களா, கொடுத்தாங்களா? அதை சொல்லுங்க.
ஈமச்சடங்கு மட்டும் முதல் கட்டமா கொடுத்துருக்காங்க.
அது ஏன் நீங்க கொடுக்கும்போது ஒட்டுமொத்தமா கொடுக்க வேண்டியது தானே? அது என்ன ஈமச்சடங்கு? இப்ப வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இந்த சாவு காசு எடுத்துமா பின்னால கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. கொடுக்கணும்னு சொன்னா அப்பயே கொடுக்க வேண்டியது தானே, ஏன் கொடுக்க மாட்டீங்க?
ஆளுநர்கிட்ட போய் ஒப்புதல் பெற்று வரணும்.
என்ன ஆளுநர் உங்ககிட்ட முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து கொடுக்க வேண்டியது தானே, அதுல இருந்து தானே கொடுக்க போறீங்க. அதுக்கு என்ன ஆளுநருடைய அனுமதி? ஆளுநருடைய அனுமதி இதுல தேவையில்லை. நீங்க இதுவரை அறிவித்த நிதிகளிலே யாருக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க? இதுவரை கொடுத்ததே கிடையாது. வாயெல்லாம் சொல்லுவீங்க லட்சக்கணக்கில், எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. பாவம் அவன் நடந்து நடந்து, அதாவது மக்கள் மத்தியில அந்த பாதிக்கப்பட்ட பணம் வந்துருச்சு, அவன் என்ன சௌரியமா இருப்பான் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையா அந்த பணம் அவர்களுக்கு சென்று அடையாது. இதுதான் உண்மை. இதுதான் என்ஆர் காங்கிரசினுடைய ஆட்சியினுடைய நிலைப்பாடு. இதுவரை நீங்க போட்டோ எடுத்து போறீங்க, அந்த பணத்தை கொடுத்தாங்களான்னு காட்டுங்க, அந்த செக்கை காட்டுங்க. இதுவரை காட்டியதே கிடையாது. அன்னைக்கு வாயை மூடணும், அன்னைக்கு அவங்க சத்தம் போடாம இருக்கணும், மக்கள் மத்தியில் அனுதாபம் வரக்கூடாது. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு.
சார், மூன்று நாளா தொடர்ச்சியா மெடிக்கல் கேம்ப் நடக்குது. வீடு வீடா போய் ஆய்வு கொண்டு வராங்க. அதே போல இலவசமா மீண்டும் இந்த இணைப்பு கொடுக்குறாங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்?
நீங்க இலவசமா ஆய்வு பண்றீங்க, என்ன கண்டுபிடிச்சீங்க அது சொல்லுங்க.
குழு அமைச்சிருக்காங்க,
அந்த குழுவுல என்ன உங்களுடைய வெளிப்பாடு என்ன, அதனுடைய அந்த காரணம் என்ன, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்களா?
விசாரணை நடந்துட்டு இருக்கு.
விசாரணை என்ன நடக்குது, அதுக்கு உண்டான வெளிப்பாடு என்ன, இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க அது சொல்லுங்க. மக்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. எல்லா இடத்திலையும் இந்த விஷவாயு தாக்குதல் இருக்கின்றது என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நகர பகுதியில எல்லா பகுதியிலையும் அது இருக்கும் என்பதை ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. அந்த பயத்திலே மக்களுக்கு உண்டான பதிலை நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அதை சொல்லுங்க.
தவறு செய்தவர் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
தவறு என்னன்னு சொல்லுங்க முதல்ல, அப்புறம் நடவடிக்கை எடுங்க.
அதுக்குதான் விசாரணை நடந்துட்டு இருக்கு.
அதுதான் எப்ப விசாரணை முடிப்பீங்க? இன்னைக்கு முடிப்பீங்களா, நாளைக்கு முடிப்பீங்களா, நாளான்னைக்கு முடிப்பீங்களா? நீங்க எவ்வளவு நாள் தான் விசாரணை பண்ணுவீங்க? எத்தனை விசாரணையில நீங்க வந்து பதில கொடுத்திருக்கீங்க? இதுவரை எந்த பதிலையும் சொல்ல, விசாரணை பண்றோம், சரி விசாரணை பண்ணி இதுதான் நடந்ததுன்னு இதுவரை ஏதாவது விசாரணைக்கு நீங்கள் பதிலை தந்திருக்கீங்கன்னா இதுவரை தந்ததே கிடையாது. எப்படி நிவாரண செக்கு மாதிரிதான் நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனா நிவாரணமே போவாது.
அரசு நிவாரணம் கொடுக்கலன்றீங்க, காங்கிரஸ் கட்சி சார்பில் தான் நிவாரணம் கொடுப்பீங்களா?
அது கட்சி ரீதியா பார்ப்போம், அது அடுத்தது. நீங்க என்ன சொல்றீங்க, முதல்ல அரசாங்கம் என்ன செய்யுது அது சொல்லுங்க.
அரசு தான் முப்பது லட்சம் அறிவிச்சிருக்காங்க சார்.
அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்ன?
முப்பது லட்சம் இருபது லட்சம் அறிவிச்சிருக்காங்க சார்.
இருபது லட்சம் கொடுத்துட்டாங்களா? நீங்க பாத்தீங்களா? கொடுத்ததை நீங்க வாங்கி பாத்தீங்களா? அவங்க சொன்னதை எழுதி போட்டுட்டீங்க, அவ்வளவுதான். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்க பணம் வாங்கிட்டான்னு நினைக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவனை போய் கேட்டு பாருங்க, இன்னும் பணம் வந்திருக்கு. கேட்டீங்களா நீங்க? ஏன் கேட்கல? நீங்க கேட்கணும் இல்ல, பணம் வந்ததாப்பா உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க அந்த பணத்தை வாங்கிட்டீங்களா அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க யாராவது போய் கேட்டிருக்கோம்னா இதுவரை கேட்கல.
சார் முதலமைச்சர் சார் விரைவில் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு சார்.
என்னங்க
விரைவில் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் எப்போ?
ஏற்கனவே சிறுமிக்கு கொடுத்திருக்காரு.
ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, பத்து வருஷமா?
சார், அந்த சிறுமி சிறுமி கொலை வழக்குல சிறுமி குடும்பத்துக்கு கொடுத்திருக்காரு, அது இல்லைன்றீங்களா?
எதுங்க?
சிறுமி சிறுமி கொலை வழக்குல சிறுமி
கொலை வழக்குல மத்திய அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட பணம் தான் கொடுத்திருக்காங்க, மாநில அரசாங்கத்திலிருந்து கொடுக்கல. அது தெரியுமா உங்களுக்கு?
கொடுக்க
வன்கொடுமை சட்டத்தில், அதாவது பாலியல் வன்முறை சட்டத்திலே தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்தின் மூலமாக வரப்பட்ட பணம்.
வெறும் அறிவிப்பு தான்றீங்களா? அரசு வெறும் அறிவிப்பு தான்.
அரசாங்கம் வெறும் அறிவிப்பு தான் தருகின்றார்கள். அந்த குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு கொடுக்கப்பட்ட பணம் முதலமைச்சருடைய நிவாரண நிதியில தரப்பட்ட பணம் இல்லை என்பதுதான் உண்மை.
சுவர் இடிஞ்சு அஞ்சு பேர் விழுந்தாங்கல்ல, அவங்களுக்கு நிவாரண உதவி கொடுத்தாரு. சுவர் இடிஞ்சு அஞ்சு பேர் இறந்தாங்கல்ல,
சுவர் இடிஞ்சு அஞ்சு பேர் இறந்தாங்கல்ல, அவங்களுக்கு நிவாரண உதவி கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு.
கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. கொடுத்தாரா? நீங்க பாத்தீங்களா?
ஆ அன்னைக்கு இப்ப ரெண்டாம் நாள் பேப்பர்ல வந்து
பேப்பர்ல வந்து நீங்க பாத்தீங்களா?
செக்கு கொடுத்துருக்காரு சார்.
நீங்க அவங்கள கேட்டீங்களா?
சார் அவங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து செக்கு வாங்குறாங்க.
நீங்க அவங்கள பாத்தீங்களான்னு கேக்குறேன்.
யாரை பார்த்து
அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் வாங்கிட்டாங்களா நீங்க கேட்டீங்களா?
அவங்க தான் வந்து சிஎம் கையில வாங்குறாங்களே. நாம இப்ப சிஎம் அது செக்கு தான் கொடுப்பாங்க, பணமா கொடுப்பாங்க
வாங்குறாங்கன்னா அதாவது இவங்க சொல்லுவாங்கள வழி, இந்த அரசாங்கம் சொல்லுவாங்கள வழி இதுவரையும் கொடுத்ததே கிடையாது.
சார்? செக்கு தான் கொடுப்பாங்க, பணமா எப்படி கொடுப்பாங்க
பணமே வேணாம், அந்த செக்கினுடைய போட்டோ எடுத்து போடு. செக்க போட்டோ எடுத்து போடலாமா போடக்கூடாதா?
இப்ப இப்ப பத்திரிகையாளர் முன்னாடி தான் செக்கு கொடுக்குறாங்க.
நீங்க நான் என்ன கேட்கிறேன், இந்த செக்கை எப்ப கொடுப்பாங்கன்னு கேட்டு சொல்லுங்க பாப்போம். இப்ப அறிவிக்கப்பட்ட செக்கு எப்ப கொடுப்பாங்க?
அது வேணா நீங்க கேளுங்க. இப்ப அறிவிக்கப்பட்ட நிதி வந்து விரைவில் கொடுப்போம்,
அதுதான் இவங்க கொடுக்கவே மாட்டாங்க, ஏமாத்தின்னு தான் இருப்பாங்க.
ஏமாத்திருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல.
அங்க இருக்கக்கூடிய தலைமை முதலமைச்சருடைய அலுவலகத்துல அலைஞ்சின்னு தான் கிடக்கணும்.
சார், முதலமைச்சர் நிவாரண நிதி எல்லாம் எங்க தான் சார் போதும்?
அவர் தான் கேட்கணும். நீங்க என்ன பண்றீங்க பத்திரிகையாளர்லாம் அவங்கள கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் என்ன கேக்குறீங்க?
இல்ல இல்ல சார், முதலமைச்சர் நிவாரண நிதி இருக்குல்ல, அது என்னத்துக்கு யூஸ் பண்றாங்க?
அதுதான் நானும் கேட்கிறேன். ஏன் உடனடியா முதலமைச்சருடைய நிவாரண நிதி உடனடியாக அன்றைய தினமே அப்பொழுதே தருவதுதான் முதலமைச்சருடைய நிவாரண நிதி. ஆனா இவ்வளவு காலம் தாழ்த்துவதற்கு உண்டான காரணம் என்ன?
இல்ல, அதுல ஏதாவது முறைகேடு நடக்குதா? அந்த நிதியில வேற ஏதாவது மாத்தி?
அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
இது கடந்த ஆட்சியிலே இருந்திருக்கு சார். முதலமைச்சர் நிவாரண நிதியை தாமதமா கொடுத்த கடந்த ஆட்சியிலே இருந்திருக்கு சார். எல்லா ஆட்சி காலத்திலயும் இருந்திருக்கு.
அதாவது தாமதம் என்பது வேறு, கொடுக்காத இருக்கிறதே வேறு.
ஆமா, இல்ல இல்ல
அதாவது தாமதம் என்பதே வேறு, கொடுக்காமையே இருக்கிறது வேறு. இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. எத்தனையோ அனௌன்ஸ்மெண்ட் இதுவரையும் கொடுத்ததே இல்லை. பேரளவுல பேப்பர்ல வந்துரும். அதாவது இது என்ன ஆகுதுன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப பாவமா இருக்காங்க. மக்கள் என்ன அனுபவத்தை இழந்துடுறாங்க. அந்த அவன் வந்து பணம் வாங்கிட்டானே, விடு, பணம் கொடுத்தாச்சு, சரியா போச்சு. நான் தான் பணம் கொடுத்துட்டேன், இவர் முதலமைச்சர், நான் தான் பணம் கொடுத்துட்டேன், சரியா போச்சு. அந்த பணமும் அவர்களுக்கு கிடைத்ததா என்பதுதான் கேள்வி. கிடைச்சா முதல்ல சந்தோஷப்படுறவன் நான் தான். ஆனா கிடைக்காத அனுதாபத்தையும் இழந்த ஒரு சமுதாயமா யார் இருக்கக்கூடியவங்க அவங்கதான். வெளியில இருந்து பாக்குறவன் அவன் தான் பணம் வந்துருச்சுப்பா, அவனுக்கு என்னப்பா குழந்தை பணாலும் பரவாயில்ல பணம் வந்துருச்சு அப்படின்னு நினைப்பான். ஆனா அது பணமும் இல்லாம அனுதாபத்தையும் இழந்து சமுதாயத்துல அவங்க படுற அவஸ்தையை பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கும்.
சார், இப்போ புதுசா மின் கட்டணம் வந்து நாற்பத்தஞ்சு பைசால இருந்து எழுபத்தஞ்சு பைசா வரையும் உயர்வு வரும் ஜூன் ஜூன் பதினாறுல இருந்து அமல்படுத்துறாங்க சார். இந்த மின் கட்டண உயர்வை எப்படி சார் பாக்குறீங்க? ஏற்கனவே மக்கள் மீது நிறைய சுமை.
அவங்க தான் தாக்குதல் நடத்துறது தானே மோடியே வந்திருக்கிறாரு. இப்ப வந்து நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் எதுக்காக ஏத்துறாங்க? இந்த மின்சாரத்துறையை தனியார்கிட்ட கொடுக்கணும்.
கையெழுத்து போட்டாச்சு, நிர்வ அந்த அமல்படுத்தாம வச்சிருக்கிறாங்க. அமல்படுத்துறதுக்கு முன்ன எல்லாத்தையும் கொண்டாந்துடணும்னு பாக்குறாங்க. நாங்க காங்கிரஸ் ஆனது இந்த தனியார் இடத்துல மின்சாரத்துறையை விற்பதை கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டோம்.
இந்த மின் கட்டண உயர்வு ஏதாவது மறுபரிசீலனை பண்ணி ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? நாற்பத்தஞ்சு பைசால இருந்து எழுபத்தஞ்சு பைசா வரைக்கும் உயர்த்துறாங்க.
உடனடியாக இந்த மின் கட்டண உயர்வை தடுத்து நிறுத்தணும், சுத்தமா நிறுத்தணும். ஏன் மின் கட்டண உயர்வு? அது என்னென்ன பிக்சட் சார்ஜில் ஏத்துறாங்க. நீங்க பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தினாலும் சரி அந்த கட்டணம் ஏறும். ஒண்ணு வந்து யூனிட் பேர்ல ஏத்துறது, பயன்படுத்தினா ஏறும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பிக்சட் சார்ஜ் ஏத்துறாங்க. நீங்க பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தினாலும் சரி அந்த கட்டண உயர்வு கண்டிப்பாக உங்கள் தலையில் விடியும்.
மின்கட்டண உயர்வை கண்டிச்சு காங்கிரஸ் சார்பில் எதுவும் போராட்டம் கிராட்டம் பண்றதா ஐடியா இருக்கா?
நான் இன்னைக்கு பேசல, என்ன காரணம், இது டைல்யூட் ஆயிடும், இஷ்யூ டைல்யூட் ஆயிடும்.
சார், மாநிலத்தில் ஏற்கனவே கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுன்றீங்க. நேற்றைய தினம் வந்து ஒரு அமைச்சருக்கு சொந்தமான குடோன்ல வந்து ஆறு டன் சந்தனக்கட்டை வந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க. அமைச்சருக்கு சொந்தமான இடத்துல. அதை எப்படி பாக்குறீங்க? அது தமிழ்நாடு போலீஸ் வந்து தமிழ்நாடு வனத்துறை வந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க ஆறு டன்.
அதாவது நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, அமைச்சர் இடத்துல எடுக்கிறாங்க, இந்த அரசாங்கம் ஏதாவது பதில் சொல்லுதா பாருங்க. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்க பாருங்க. இங்க இருக்கக்கூடிய வனத்துறை, அந்த வனத்துறை யாரு அமைச்சர்? அவர் தான், அவர் இடத்துல தான் இருக்குது. அப்ப நீங்க எப்படி இருக்கும் இந்த அரசாங்கம் பாருங்க. இதுதான் பாரதிய ஜனதா, இதுதான் என்ஆர் காங்கிரஸ், இதுதான் ஆட்சி. மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நடக்கும், எல்லா காரியமும் நடக்கும்.
ஓகே.
சரி.
அதில் இது லெமன் சொல்லுங்க.